பிரபஞ்ச இசை மையம் இசைஞானி இளையராஜா ஐயா அவர்களுடைய கர்நாடக சங்கீத அடிப்படையிலான பாடல்கள் இன்றைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ஒரு முக்கியமான ராகம். ரொம்ப சிரமப்பட்ட விஷயம். ஏன்னா ஒரு இசை மேதை இந்த ராகத்தில் எத்தனை பாட்டு போ போடுவார்னு ஒரு கணக்கு இருக்கு. அத்தனை பாட்டுகளையும் தொகுத்து அதுலேருந்து இருக்கக்கூடிய குறுகிய காலத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு பாடல் லிஸ்ட்டை ரெடி பண்ணி இதை நான் ப்ரெசென்ட் பண்ண வேண்டியிருக்கேன். ஏன்னா அவ்வளவு பார்த்துருக்காரு வேலை இந்த ராகத்தில். இந்த ராகம் வந்து சிந்துபைரவி அப்படிங்கிற ஒரு ராகம். பொதுவாக நாட்டுப்புற கர்நாடக சங்கீத ராகத்தை நாட்டுப்புற பாடலாக மாற்றுறது கொஞ்சம் கஷ்டம். அது எவ்வளவோ இவர் பண்ணியிருக்காரு, மெனக்கட்டிருக்காரு, நம்ம பார்த்துருக்கோம். ஆனால் இந்த ராகம் அடிப்படையிலே நாட்டுப்புற சங்கீத ராகம். இதை கர்நாடிக்கில் போட்டால் கூட ஒரு ஃபோக் ஃப்ளோர் இருக்கும், அதில் ஃப்ளேவர் இருக்கும். அப்படிப்பட்ட ராகத்தை வந்து எல்லா மியூசிக் டைரக்டருமே நிறைய ஸ்கோப் கொடுக்கக்கூடிய ராகம் இது. உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தால் அந்த காலத்தில் தியாகராஜ பாகவதர் காலத்தில் பார்த்தீங்கன்னா வதனமே சந்திர பிம்பமோ மலர்ந்த சரோஜமோ அப்படின்னு ஒரு பாட்டு இருக்கு. அப்புறம் எம் எஸ் அம்மா மீரால வந்து பிருந்தாவனத்தில் கண்ணன் இருந்த அந்த நாளும் வந்திடாதோ அந்த பாட்டு ஒன்று. அப்புறம் எம்எஸ் காலத்துக்கு வந்தீங்கன்னா ஆறு மனமே ஆறு அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு அந்த பாட்டு. அதுக்கப்புறம் வாராயோ தோழி வாராயோ வசந்தங் அந்த பாட்டு. இந்த மாதிரி நிறைய போட்டிருக்காரு அவரும். இது இன்னொரு பாட்டு வந்து உனக்கென்ன மேலே நின்றாய் ஓ நந்தலாலா அந்த பாட்டு. அது மாதிரி அதாவது ஒரு இசையமைப்பாளருக்கு நிறைய ஸ்கோப் கொடுக்கக்கூடிய ராகம். வி குமார் அவர்களுடைய இசையில பார்த்தீங்கன்னா கல்யாண சாப்பாடு போடவா அந்த பாட்டு. அப்படிங்கும்போது இப்படிப்பட்ட ஒரு ஸ்கோப் கொடுக்கக்கூடிய ராகத்துல ஒரு பிரம்மாண்டமான அரண்மனை எப்படி அமைக்கிறாரு இளையராஜா ஐயா அவர்கள் அப்படின்னு பார்த்தா, அந்த ராகத்துல எத்தனை பரிமாணங்கள் கொடுக்க முடியுமோ கொடுத்து உச்சத்துல அந்த திருவாசகம் சிம்பனில இந்த ராகத்தை வச்சு இதுல ஒரு சிம்பனி அமைச்சு அதுல ஒரு திருவாசக பாட்டை கொடுக்குறாரு. பூவார் சென்னி மன்னன் அந்த அந்த பாடல். அதெல்லாம் வந்து நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயம். அதை பார்ப்போம். இப்ப ஆடியோ கொஞ்சம் ஃபீபிளா இருக்கு. சகரி ச. சில பேர் இந்த ட்ராக்குக்கு மேல நீங்க பேசாதீங்க, மியூசிக் ட்ராக்கு மேலன்னு சொல்றாங்க.
போவார் சென்னி மன்னன் எம் புயங்கப் பெருமான் சிறியோமை ஓவாதுள்ளங்கலங்.
இது அமைதியா கேளுங்க. இந்த சிம்பனிக்கு நடுவில் என்ன ஆகும்னா ஒரே ஒரு இடத்துல மட்டும் உடுக்க அடிப்பார். இது எப்படின்னா ஒரு நாதஸ்வரம், வேதம், ருத்ரம், சமகம், இதுக்கு நடுவில் சிவபெருமான் ஆடி ஆடி அசைஞ்சு வரக்கூடிய காட்சியை பார்த்துருப்பீங்க. அதே ஒரு சிம்பனியில அப்படியே அவர் அசைஞ்சு வந்தாருன்னு வச்சுங்க. என்ன சொல்றாரு, இசை பொதுவானது. இறைவன் வந்து எப்பேற்பட்ட ஒரு செவ்வியல் ஒத்தி செய்த ஒரு அற்புதமான ஒரு விஷயத்துக்குள்ள அப்படி வருவார் பவனி அழகா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இது. அதனால அது அவ்வளவு பிரம்மாண்டம். அதை கேளுங்க. அதே மாதிரி ஒரு பக்தி பாடல்ல ஐயா போட்டது ஒண்ணு. அடுத்தது என்ன அழகியல் இசை பாருங்க, எளிமையான இசை. பதனிசா.
அருணமலை குரு ரமணா கருணை அருள் விழி.
இந்த ராகத்துல ஒரு முக்கியமான விஷயம், எல்லா சுரங்களும் வரும் இந்த ராகத்துல. எப்படின்னா அந்த மாறி மாறி வரக்கூடிய எந்த இடத்துல அழகா அந்த சுரத்தை பொருத்துறாங்களோ அதுதான் அந்த கம்போசர் அல்லது பாடக்கூடியவருடைய திறமை. அந்த ராகத்தை அப்படி அற்புதமா கொண்டு போய் பண்ணுவாங்க. இந்துஸ்தானில வந்து கர்நாடிக்ல இருக்கிற மாதிரி இருக்காது, இன்னும் கொஞ்சம் ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஃபார்ம் அது. பைரவி அப்படிங்கிற அந்த அடிப்படையில் வரும் அது. அதனால இது வந்து திரை இசைக்கு மிகவும் ஏற்ற ராகம். அதில் வந்து புகுந்த விளையாண்டுருக்காரு. முக்கியமாக வந்த புதுசுல அழகே உன்னை ஆராதிக்கிறேன் படத்துல ஒரு அப்போல்லாம் ஹிப்பி மியூசிக் ஒன்று இருக்கும், ஒரு ஃபார்ம் பார்த்தீங்கன்னா, அதையும் இந்த ஒரு இந்துஸ்தானி டச் இந்த ராகத்தில் அது ரெண்டையும் கரெக்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்தாரு கோர்வையா ஒரு பாட்டு. செம பாட்டு அது. ஒரு ஃப்ளூட் இன்டர்லோ கொடுத்து அதுலேருந்து ஆரம்பிப்பார், பேன் ஃப்ளூட்டு. எதிர்பார்க்காத ஃபார்முக்கு போகுது சாங்கு. அந்த படத்துல அத்தனை பாடல்களும் அற்புதமான பாடல்கள்.
சிறுசு சின்னஞ்சிறுசு
இதுல வேடிக்கை என்னன்னா, கொண்டு போய் ஒரு இடத்துல ஒரு சின்ன வயலின் வயலின் பீஸ் கொடுத்து சேஞ்ச் ஓவர், அந்த பாட்டிலே போய் ஒரு சேஞ்ச் ஓவர் பாருங்க எப்படி கிளாசிக்கல் ஃபார்முக்கு.
ஊர் முழுதும் உறங்கையிலே ஓசையது அடங்கையிலே, ஊர் முழுதும் உறங்கையிலே ஓசையது அடங்கையிலே, வாசல் திறக்க ஆசை பிறக்க அம்மம்மா நாணம் உன்னை விடுமோ?
எதுக்கு வெயிட் பண்ணேன்னா இங்கேருந்து எங்கே போகுது பாருங்க அந்த பாட்டு. வந்த புதுசுல அதான் அது ஃபுல்லாக அந்த ராகத்தை, அதாவது எல்லா மியூசிக்கோட ஃபார்மும் தெரியாமல் இது பண்ணவே முடியாது. அந்தந்த மியூசிக்கில் அவங்கவுங்க இது இது பண்ணலாம், டாமினேட் பண்ணலாம். எல்லா மியூசிக் ஃபார்மும் தெரிஞ்சாச்சுன்னா இது பண்ண முடியும். அதே மாதிரி இதில் உதயகீதத்தில் போட்ட ஒரு அட்டகாசமான ஒரு பாட்டு, அது ஒரு ஃபோக் ராகம், கேட்க வேணுமா?
மானே தேனே கட்டிப்புடி மாமன் தோழ தொட்டுக்கடி மானே தேனே.
மிருதங்கம் ரிதம். அதே மாதிரி அப்போ போட்ட இன்னொரு ஒரு இனிமையான பாடல் ஒன்று டூயட்டுக்காக போட்டது, ஃபஸ்ட் கிளாஸ் சாங்.
கல்யாண சேலை உனதாகும் நாளை.
சிந்து பைரவினா அப்படியே வாரி இறைப்பார், முத்து மாணிக்கமா அப்படி கிடு கிடு கிடுன்னு மணிகளாக வரும், கொட்டும். சரி, அடுத்த சாங்கு பயணங்கள் முடிவதில்லை, அட்டகாசம்.
மணி ஓசை கேட்டு எழுந்து நெஞ்சில் ஆசை கோடி சுமந்து திருத்தேரில் நானும் அமர்ந்து.
அடுத்த பாட்டு மூன்றாம் பிறையில். இந்த பாட்டெல்லாம் விளக்க முடியாது, இது மனித விளக்கங்கள் மனித முயற்சிக்கு எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு விஷயம். இது அவருக்கு மாத்திரம்தான் தெரியுது என்னன்னு. அப்பேற்பட்ட ஒரு ஃபார்ம். அதாவது அந்த பாலுமகேந்திரா அப்படி உணர்ச்சி பூர்வமா கதைக்களம் அமைச்சு விளக்கின அந்த உறவு, ரொம்ப ஒரு நேர்மையான மனசு இருந்தா தான் அந்த உறவை அழகா புரிஞ்சுக்க முடியும்.
காற்று புதிதானது
அந்த உறவை அப்படியே இசையில காமிச்ச பாடல்.
புது வாழ்வு சதிராடுது
அந்த இசை, அந்த எண்ணம், அந்த நோக்கம் அத்தனையிலையும் புனிதம் இல்லாம இப்படி ஒரு ஒர்க் பண்ண முடியாது.
இரண்டு உயிரை இணைத்து விளையாடும், உயிரை இணைத்து விளையாடும்.
நேரம் கருதி கொஞ்சம் நான் வேகமாக போக வேண்டியிருக்கு. அதே மாதிரி இந்த சிந்து பைரவியில் நிறைய பாடல்கள் பாடுவாங்க, ஐயா அவர்கள் பாடிடுவார். அதில் ஒரு அற்புதமான பாடல்.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
அவர் குரலுக்கு எவ்வளோ அழகாக பொருந்தது பாருங்க இந்த ராகம் இல்லை.
அம்மா நான் சும்மா இல்லடா, அவ இல்லேன்னா யாரும் இல்லடா.
இதே மாதிரி பாட்டுல அவர் நிறைய பாடல் பாடியிருக்காரு. உன்னை போல ஆத்தா என்னை பெத்து போட்டா அந்த பாட்டு, அப்புறம் மரத்தை வச்சவன் தண்ணி ஊத்துவான், அந்த மாதிரி பாடல்கள். அப்புறம் இந்த ராகத்துல எல்லா விதமான விஷயங்களையும் காமிச்சாரு. அதுல பல பிரம்மாண்டங்களை அவர் காமிச்சிருக்காரு. அதுல ஒரு பிரம்மாண்டம், அதுக்கு அவர் பாட கூட்டிட்டு வந்திருக்கிறது ஆஷா பான்ஸ்லே, அவங்கள கூட்டிட்டு வந்திருக்காங்க.
என் காவிரியே கண்ணீர் எதற்கு,
இது அவர் பாடின பாட்டு. அது அடுத்து வருது.
என் காவிரியே கண்ணீர் எதற்கு,
இந்த ராகத்துல நிறைய பாடல்கள் பாடியிருக்காரு. நான் அப்ப முதல்ல சொன்னது வந்து செண்பகமே பாட்டு, அது அப்புறம் வருது.
தெய்வமே உன் நெஞ்சம் வாடிவிடக் கூடாது.
அதே மாதிரி தொடரும் படத்துல ஒரு அற்புதமான பாட்டு போட்டாரு. இந்த பாட்டு கொஞ்சம் ஆடியோ ஃபீபிளாக இருக்கு, ஆனால் நல்ல ஆடியோ ஹெச்டி குவாலிட்டி நல்லா கேட்டிங்கன்னா இது வந்து வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மனைவி பிரிஞ்சிருக்கவங்களாம் அது கேட்க வேண்டாம். கேட்டால் அது உண்மையிலேயே ரொம்ப பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய பாட்டு. அதுக்கு வச்சிருக்கக்கூடிய ரிதம் அதெல்லாம் பிரம்மாண்டம்.
சேர்ந்து வாழும் நேரம் பிரிந்து போவதா, பிரிந்து சென்று நீயும் வருந்தி வாழ்வதா.
ஆர்கெஸ்ட்ரேஷன்லாம் அப்படி இருக்கும். ரிதம் பாருங்க,
சேர்ந்து வாழும் நேரம் பிரிந்து போவதா, பிரிந்து சென்று நீயும் வருந்தி வாழ்வதா.
ரொம்ப வருத்தப்படுத்திடும் மனசு அந்த பாட்டு. நல்ல இதில் கேளுங்க அதை. நான் சொன்ன அந்த செண்பகமே, இந்த ஓடுற கண்ணுக்குட்டி மாதிரி தான் நம்மளும் ஓடுவோம் ஒரு இசைக்கு முன்னாடி.
செண்பகமே செண்பகமே தென்பொதிகை சந்தனமே தேடி வரும் இம்மனமே சேர்ந்திருந்தால் சம்மதமே.
எல்லா கம்பேரிசனுக்கும் மேலே அப் அப்பாற்பட்ட ஒரு ஆர்கெஸ்ட்ரேஷன் விஷயம். டியூன் அப்பேற்பட்ட பெரிய பாடகைக்கு எப்படி கொடுக்குறாரு பாருங்க.
செண்ப
இதே மாதிரி இன்னொரு அற்புதம் கமலுக்கு செஞ்சது. அதில் வந்து நான் வந்து செகண்ட் பிஜிஎம்ல இருந்து எடுக்கிறேன். ஏன்னா இந்த பாட்டில் வந்து அவங்க ரெண்டு பேரும் தற்கொலை பண்ணிக்க போவாங்க. படத்தோட ஓப்பனிங்கே அது. ஓப்பனிங் பாட்டோட ஸ்டார்ட் ஆகுதுங்க. இது முடிஞ்ச உடனே, டைட்டில் முடிஞ்ச உடனே அப்படிங்கும்போது அந்த மலை உச்சி நீர்வீழ்ச்சி உச்சியோட பார்த்து போகிறாங்க. போகிற வழியில் அந்த பாட்டு, அந்த பாட்டு வந்து அந்த கதையை சொல்லுது, அவங்க ரெண்டு பேரும் சாக போகிறான்ற மாதிரி. அப்போ அதுக்கு பேக்ரவுண்ட் வைக்கிறாரு அவர். அந்த பேக்ரவுண்ட் எப்படின்னா, அந்த ஆர்மிலலாம் ஃபியூனரல் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அப்போ ஒரு ட்ரம்பட் ஒன்று பண்ணுவாங்க.
ஃபர்ஸ்ட் பிஜிஎம்ல இது வச்சிருவாரு, சாக்ஸு, அப்புறம் ட்ரம்பட்டு. அந்த மாதிரி இந்த ராகத்தில் அப்படி ஒரு ஃபார்மேட்டில் கொடுத்துருப்பாரு அதை. அது வந்து அதான் பெரிய விஷயம். இசையிலேயே அதை சொல்றது அந்த மொழி, ஏ சாவ போறேன்னான்றத அந்த குறியோடோட கொடுக்குறாரு. சூழல் மியூசிக் மாதிரி இருக்கும் பாருங்க.
கூந்தலில் நுழைந்த கைகள் ஒரு கோலம்
மகா அற்புதம். அதே மாதிரி நாட்டுப்புறத்தில் ஆரம்பிச்சு, அதாவது கன்னத்துல கிண்ணத்தெல்லாம் குத்தி தாளம் போட்டு அதை ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிம்பனிக்குள்ள கொண்டு போய் சொருவாரு பாருங்க. அந்த பாட்டை சர்வ சாதாரணமாக கொண்டு போறாரு அவரு. இதெல்லாம் சரித்திரம் பேசும் எதிர்காலத்துல. எப்படின்னா நல்ல அற்புதமான ஒரு பசும்பொன்மம் தமிழ்ல, அப்படிப்பட்ட ஒரு தங்கத்துல வைரம், முத்து, ஆபரணம் எல்லாத்தையும் பதிச்சு ஒரு குழந்தைகிட்ட கொடுத்தீங்கன்னா சும்மா உருட்டிட்டு இருக்கும் கீழே போட்டு, அவ்வளவுதான், அதோட மதிப்பு தெரியாது. அந்த மாதிரி தான் பலருக்கு இந்த பாடல்கள் கேட்கறாங்க வைக்கிறாங்க, அதனுடைய மதிப்பு என்னன்றது அதை தேடி வராம பாருங்க பின்னாடி, அப்ப தெரியாது. ஏன்னா அவ்வளவு விஷயங்களை வச்சுட்டு போயிருக்காரு உள்ளுக்குள்ள. சாதாரணமா ஒரு நான் கிராமத்து பொண்ணு பாட ஆரம்பிச்ச பாட்டை எங்க கொண்டு போறாரு பாருங்க, அடுத்து வேற டிஃபரெண்ட் டைமென்ஷன். நீரருவி மாதிரி எப்படி இறையுது வயலின் வந்து. அதே மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு அற்புதம். நான் சொன்னேன் சிந்து பைரவியில் அப்படியே பெல்லெல்லாம் அப்படியே அள்ளி எடுப்பு இறைப்பாருன்னு சொன்ன பாருங்க. அந்த அதை அதாவது எப்படின்னா அந்த ராகம் அது அதோடைய ஒரு ஒரு பொங்கி வரக்கூடிய ஒரு வெளிப்பாடு, அதான் இது உன்னதம் இது பேரு.
முத்துமணி
அதான் நல்லா யோசிச்சு பாருங்களேன். இப்போ நீங்கள் ஒரு சிம்பனி ஃபார்ம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சிம்பனியில் நிறைய ஃபேட் இன் ஃபேட் அவுட்டு, அதை நான் சொல்கிறது சாதாரண நம்ம பாஷையில் சொல்கிறேன், அதுக்குன்னு ஒரு டெக்னிக்கல் டேர்ம் இருக்குது. அப்படிலாம் இருக்கக்கூடிய ஒரு இசையை அந்த ஃபார்மை அப்படி கொஞ்சம் கூட கெடாமல் அழகாக எடுத்துகிட்டு வந்து இந்த சிந்துபைரவி போன்ற அந்த ஒரு கிராமத்து இசையை, ஃபோக் ஃப்ளேவர் நிறைந்த அந்த ராகத்தை அதை அப்படி கொண்டு போய் அதோட சேர்த்து இதெல்லாம் எப்படி யோசிக்கப்பட முடியாதுங்க அது. அதே மாதிரி இன்னொரு அற்புதமான பாட்டு, ரஜினிக்கு போட்டது. நான் சொன்னேன் பாருங்க, வாராயோ தோழி வாராயோ, அதோட இன்ஸ்பிரேஷன் சுச்சுவேஷன். அதாவது எந்த இசையமைப்பாளரும் அதை கவனிச்சிருக்காங்க பாருங்களேன். டக்குன்னு அது மைண்ட்ல ஃபிளாஷ் ஆகும், ஓ அவர் அப்படி போட்டிருக்காரா, அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷன்ல அந்த ராகத்தை வேற மாதிரி நான் காமிக்கிறேன் அப்படின்னு காமிக்கிறார். வாராயோ தோழி வாராயோ வசந்தங்கள் காண வாராயோ.
ஒரு நாளும் உன்னை மறவாத இனிதான வரம் வேண்டும்.
அந்த அந்த ஃபார்மட்டுக்கு சொல்றேன், தோழிகள்லாம் சேர்ந்து பாடுறது வைக்கிறது, அப்படி மாலை சூட்டுற நேரம் அப்படி பாட்டு.
வரம் வேண்டும்.
அதே படத்துல இந்த ராகத்தோட வேற அப்படியே டிஃப்ரெண்ட் டைமென்ஷன். அது ஒரு சந்தோஷம், ஒரு ஒரு அப்படியே அந்த காதல் உணர்வை பொங்கி தெரிவிக்குதுன்னா சோகத்தை அள்ளி கொட்டுறாரு. அற்புதம்.
நிலவே முகம் காட்டு, என்னை பார்த்து ஒளி வீசு, அலை போல் சுதி நீ.
எத்தனையோ பாடல்கள் இருக்குங்க, இன்னும் நான் சொல்லாம விட்ட பாடல்கள் எவ்வளவோ இருக்கு. நான் சொன்ன அவரு சிந்து பைரவியில போட்ட நான் ஒரு சிந்து, காவடி சிந்து பாட்டு இருக்கு. இது மாதிரி விடுபட்ட பாடல் பாடல்கள் லிஸ்டே சூப்பர் டூப்பர் ஹிட்டு பாட்டே நிறையா இருக்கு. நான் நேரம் கருதி நான் இந்த இந்த பாடல்களோட குறைச்சிக்கிறேன். இப்போ நம்ம கிளைமேக்ஸ் பார்க்குறோம். கிளைமேக்ஸ் வந்து சத்யா படத்துல லதா மங்கேஷ்கர் கொடுக்குறாரு, அதுக்கு இந்த ராகத்தை பயன்படுத்துறாரு. எப்படின்னா இந்த மாதிரி ஒரு பெஸ்ட்டாக இதை பண்ணி காமிச்சதே கிடையாது யாரும். அது வெஸ்டா இருக்கட்டும், ஈஸ்டா இருக்கட்டும், நார்த்து சவுத்து எங்கே வேணாலும் இருக்கட்டுங்க, இப்படி பண்ணி காமிச்சது கிடையாது. எப்படின்னா கம்ப்ளீட்டாக வெஸ்டர்ன் அரேஞ்ச்மெண்ட்ஸ். இந்த பேஸ் கிட்டாருக்கு அவர் என்ன நொட்டேஷன் கொடுத்துருக்காருன்னு புரியாது முதல்ல. அப்படி அந்த பேஸ் கிட்டாரை வச்சு ஒரு பெரிய பேஸ்மெண்ட் போட்டு அதுக்கு மேலே அடுக்கடுக்கா அடுக்கடுக்கா மாளிகை கட்டி அந்த மாளிகையில் இந்த சிந்து பைரவி தேவதையை ஆட விட்டுருப்பார், ஹீரோ ஹீரோயின் மாதிரி. அப்படிப்பட்ட ஒரு அரேஞ்ச்மெண்ட்டு. அதில் வந்து இந்த வெஸ்டர்னில் கார்ட்ஸு ப்ராக்ரெஷன்லாம் கொடுக்குறாரு பாருங்க. அதெல்லாம் அதுக்கே தனி, அதுக்குன்னு ஒரு செஷனே வைக்கணும். அப்படி ஒரு விஷயம் பண்ணியிருக்காரு. அதை அவ்வளோ விவரித்து சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளும் கிடையாது. அவரே ஏதாவது ஒரு நேரம் கிடைச்சி சொன்னா தான் உண்டு. அத்தனை நுணுக்கங்களை பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பிரம்மாண்டமான அந்த பாடல். எப்படி சொல்றது அதை, அதாவது சிந்து பைரவியின் அழகியலின் உச்சம் இது. தங்கச்சிக்கு அங்கே கொடுத்தாரு செண்பகமே செண்பகமே, அக்காக்கு இங்க வளையோசை.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது குழு குழு தென்றல் காற்றும் வீசும்.
அற்புதம். இந்த ரித்தம் பேட்டர்ன், கார்டு அரேஞ்ச்மெண்ட்ஸு, ஓ பா, நான் ஒரு வார்த்தை மேலே பேசினா கூட அதிக பிரசங்கித்தனம்.
சில நேரம் சிலு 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 என சிறுவிரல் படபட துடிக்குது எங்கும் தேகம்
சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூஞ்சோல.
அதெல்லாம் வச்சு கொண்டாடப்பட வேண்டிய விஷயம். அவ்வளோதான், அப்படி தொட்டு கும்பிட்டு ஒதுங்கணும் அதோட.
மேளம்தான் அன்று காதல் தேரோட்டம்.
அப்படிப்பட்ட சமாச்சாரங்கள்.
வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது குழு குழு தென்றல் காற்றும்.
அற்புதம். பிரபஞ்ச இசை மையம் இசைஞானி இளையராஜா ஐயா அவர்கள் இருக்கும் இடத்தை நோக்கி வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். இன்னொரு அற்புதமான ஒரு ராகம் மற்றும் பல விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.